அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நாம் பதிவு என்னவென்றால், அதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அனுமன் ஜெயந்தி இந்த வருடம் 2024 அனுமனை எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் துன்பங்கள் விலகும் என்பதை பார்க்க போகிறோம். பக்தி, சேவை, துணிச்சல், வேகம், பேச்சாற்றல் ஆகியவற்றிற்கு உதாரணமாக திகழ்பவர் ஹனுமன். ஸ்ரீராமனை பற்றி சொல்லும் போது தவிர்க்க முடியாத பெயர் ஹனுமன். ராம பக்தி உடையவர் மற்றும் ராமநாமத்தின் மகிமையை உலகிற்கு எடுத்துரைத்தவர் அவர் ஹனுமன். ராம சேவைக்காக கிடைப்பதற்கு ஹரிதான் வைகுண்ட பதவியை மகாவிஷ்ணுவே தர முன்வந்த போதும் அதை வேண்டாம் என்று மறுத்தார். ஹனுமன் நித்திய சிரஞ்சீவி என வரம் பெற்ற அஷ்ட சிரஞ்சீவிகளால் ஹனுமனும் ஒருவர். சிரஞ்சீவியாக கலியுகத்திலும் ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கு ஓடிச் சென்று அடக்கமாக அமர்ந்து ராமநாமத்தை கேட்டு மகிழ்வுடன் ராமனை வணங்குபவரும் ராமநாமத்தை சொல்பவர்களும் உடனடியாக அருளக்கூடியவர். நித்திய பிரம்மச்சாரியான ஹனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபட்டால் வெண்ணெய் உருகுவது போல் நம் கஷ்டங்களும் உடனடியாக உருகி காணாமல் போய்விடும் என்பது முழுவதுமான நம்பிக்கை. கண்டிப்பாக ஹனுமனை இப்படி வழிபடுங்கள். கண்டிப்பாக ஹனுமன் நம்மளுக்கு அந்த சித்தியை கொடுப்பார். உண்மையான பக்திக்கு என்றும் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் வெண்ணெயை கண்டிப்பாக சாத்துங்கள். அனுமன் ஜெயந்தி, ஹனுமன் அவதாரம். ராமாயணத்தின் மிக முக்கியமான கதாபாத்திரங்களில் ஒருவர் தான் ஹனுமன். பக்தன், வாயுபுத்திரன், சிரஞ்சீவி, மாருதி, ஆஞ்சநேயர் என இவருக்கு பல பெயர்கள் உண்டு அழைக்கப்படுவார்கள். ஹனுமன் சிவபெருமானின் ருத்ர அம்சமாக கருதப்படுகிறார். மகாவிஷ்ணு ராமவதாரம் எடுக்கப் போகிறார் என்றதும் அவருக்கு சேவை செய்வதில் தங்களையும் ஈடுபடுத்திக் கொள்ள அனைத்து தெய்வங்களும் முன்வந்தன. அப்படி ராமனுக்கு சேவை செய்வதற்காக சிவபெருமான் எடுத்த அவதாரம் தான் ஹனுமன். அதனால் தான் ஹனுமனை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் வணங்கிய பலன் கிடைக்கும் என சொல்வதும் இன்றும் உண்டு. ஹனுமன் வழிபாடு. வானர குலத்தைச் சேர்ந்த அஞ்சனைக்கும் கேசரிக்கும் மகனாக அவதரித்தவர் ஹனுமன். இவர் மார்கழி மாதம் அமாவாசை திதியில் மூல நட்சத்திரத்தில் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இதனால் தமிழகத்தில் அனுமன் ஜெயந்தி விழா ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. அதே சமயம் இந்தியாவின் மகாராஷ்டிரா மற்றும் வட மாநிலங்களில் சித்திரை மாதத்திலேயே அனுமன் ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகிறது. ஆந்திராவின் சில பகுதிகளில் வைகாசி மாதத்தில் கொண்டாடப்படுவது இன்றும் வழக்கம். அனுமன் ஜெயந்தி 2024 தமிழகத்தில் மார்கழி மாத அமாவாசை தினமாக ஜனவரி 11ஆம் தேதி, அதாவது நாளைக்கு இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. ஜனவரி 10ஆம் தேதி இரவு 8:05 மணி துவங்கி ஜனவரி 11ஆம் தேதி மாலை 6:31 வரை அமாவாசை திதி உள்ளது. அதே சமயம் ஜனவரி 10ஆம் தேதி இரவு 7:44 வரை மட்டுமே மூல நட்சத்திரம் உள்ளது. இதனால் எந்த நாளில் அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்பட வேண்டும் என மக்களிடம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் மார்கழி அமாவாசை தினமே அனுமன் ஜெயந்தி என்பதால் ஜனவரி 11ஆம் தேதி இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்பட உள்ளது. ஹனுமனை வழிபடும் முறை. அனுமன் ஜெயந்தி அன்று ராமர் கோவில், பெருமாள் கோவில் அல்லது ஹனுமன் கோவிலுக்கு நீங்கள் சென்று ஹனுமனுக்கு துளசி மாலை வாங்கி சாற்றி வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் வடமாலை சாற்றி வழிபடலாம். இந்த நாளில் ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவதால் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ஸ்ரீராம ஜெயம் எழுதியும் மாலை கட்டி போடலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் உள்ள ஹனுமன் படத்தை மஞ்சள் நிற பூக்களால் அலங்கரித்து துளசி சாற்றி வழிபடலாம். நைவேத்தியமாக அவுள், பொரி, கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர், வாழைப்பழம் உள்ளிட்டவற்றை படைத்து வழிபடலாம். ஹனுமன் வழிபாட்டு பலன்கள். அவரை வழிபட்டால் நமக்கு என்ன பலன் என்பதை பார்க்கலாம். அனுமன் ஜெயந்தி அன்று ஸ்ரீராம ஜெயம் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை உச்சரிக்கலாம். ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் எழுவதும் சுந்தரகாண்டம் படிப்பதும் மிக நல்ல பலனை கொடுக்கும். ஹனுமனுக்குரிய மந்திரங்கள், ஹனுமன் சாலிஷா படிப்பது மிகவும் சிறப்பானது. அனுமன் ஜெயந்தி அன்று இதைப்போல் ஹனுமனை வழிபட்டால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும், நன்மைகள் பெருகும். திருமணத்தடை உள்ளிட்ட அனைத்து தடைகளும் நீங்கி எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும், ஆரோக்கியம் பெருகும், மனபயங்கள் நீங்கி தைரியம் பிறக்கும். இதுதான் ஹனுமன் ஜெயந்தியை வழிபடும் முறை. இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.